சுவாமியே சரணமையப்பா. Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சபரிமலை பயணத்தில் நான்காவதாக பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கல்லிடும் குன்று. நாம் ஐயப்பனை சரணம் சொல்லி பாடும்போது கல்லிடும் குன்றே சரணம் ஐயப்பா அப்படின்னு பாடுவோம். எதனாலனா நம்ம இந்த நதியில், அதாவது அழுதா நதியில் வந்து குளித்து விட்டு அங்கிருந்து கிளம்பும்போது அந்த நதியிலிருந்து எல்லாமே வந்து கல்லை எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்து கொண்டு வந்த அந்த கல்லை வந்து இந்த இடத்துல போட்டுட்டு சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ட்டு கோஷம் போட்டுட்டு அனைவருமே வந்து தங்களுடைய சபரிமலை பயணத்தை தொடருவாங்க. சரி, எதனால் அழுதா நதியில் கல் எடுக்கிறாங்க, எதனால் இங்கே வந்து போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் வந்து இந்த மகிஷியை வதம் செய்த பின்னர் அவர்களை தூக்கி கொண்டு வந்து இந்த இடத்தில் போட்டு புதைத்து விட்டு அதற்கு மேலே ஒரு பெரிய கல்லை வைத்து அதற்கு பின்னர் இங்கிருந்து சென்றதாக ஐதீகம். அதன் நினைவாக ஐயப்ப பக்தர்களும் வந்து அது மாதிரி ஐ அழுதா நதியிலேருந்து அந்த கல்லை எடுத்துக்கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து போட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் ஏற்கனவே கொண்டு வந்த அல்லது இங்கிருந்து எடுக்கின்ற அந்த சரம் கொத்திய இங்கேருந்து எடுத்துட்டு தங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் வந்து இந்த கல்லிடும் குன்று. நீங்களும் சபரிமலைக்கு வந்தீங்கன்னா அழுதா நதியில் குளிச்சுட்டு குளிக்கும்போது ஏதாவது ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு வந்து இங்கு போட்டுவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தமிழ் காதலன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.